அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த் இஷ்யூ பார்க்குறது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் ஒரு ஜாதகத்தை ஆலோசனை பண்ண போகிறோம். எப்போ ஹெல்த் இஷ்யூ வரும், எந்த கிரகத்தால் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நோய் என்ன அப்படின்னா, TB அப்படிங்கிற காச நோய். இதை வந்து டியூபர்குலோசிஸ் அப்படின்னும் சொல்லுவாங்க. காச நோய். சரிங்களா? இது எந்த கிரகத்தால் ஏற்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்குரிய பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தில் ஒருத்தரோட தனிப்பட்ட ஜாதகத்தில் 3ஆம் பாவகம் மற்றும் 4ஆம் பாவகத்தால் ஏற்படக்கூடிய நோய் இந்த TB அப்படிங்கிற காச நோய். சரிங்களா? எந்த கிரகங்களோட சம்பந்தம்னு பார்த்தீங்கன்னா, காற்று ராசிக்கு அதிபதியான புதன் மற்றும் சனியோட காரகத்துவம் தான் இந்த நோயோட முக்கியமான அமைப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ராகு கேதுக்கள், சந்திரன் இதெல்லாம் வந்து இதோட காரக கிரகங்களாக எடுத்துக்கலாம். முக்கியமாக சனி, புதன், ராகு, கேது. அதுக்கு அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா சந்திரன். இதோடைய தொடர்பு ஏற்படும் போது காச நோய் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு அமைப்பு இருக்குது. இது 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு வரும்போது அதோடைய தசாபுத்தி காலகட்டத்தில் நோய்கள் ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் இருந்துட்டு நோய் போயிடும். அது எதனாலன்னா, கோச்சாரத்தில் 6ஆம் அதிபதியின் நகர்வுனால ஏற்படக்கூடிய நோயின்னு சொல்லலாம். இப்போ கோச்சாரத்தில் 6ஆம் அதிபதி எந்த பாவத்தில் போயிட்டுருக்காரோ அந்த பாவத்துக்கு தகுந்தாற் போல நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த ராசியில் போயிட்டுருக்காரோ அந்த ராசி காலபுருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இங்கே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிற ஜாதகம் அந்த மாதிரியான ஒரு ஜாதகம் தான். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி தசை சந்திர புத்தியில் காச நோய் ஏற்பட்டுச்சு. சனி தசை செவ்வாய் புத்தி ஆரம்பிக்கும் போது நோய் நிவர்த்தி ஆயிடுச்சு. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் மட்டும் ஏன் நோய் ஏற்பட்டுச்சுன்னா, கோச்சார ரீதியாக 6ஆம் அதிபதி, இந்த லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி, அதாவது துலாம் லக்னத்தில் பிறந்திருக்காங்க. அந்த துலா லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியான குரு கடகத்தில் உச்சமாகும் போது நோய் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா காலபுருஷன் 4ஆம் இடம் தான் கடகம். அதுமாரி அவர் அதை விட்டு வெளியே வரும்போது நோய் நிவர்த்திக்கான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. சரிங்களா? இங்கே உள்ள உங்களுக்கு இன்னொரு தனியாக பாக்ஸ் தெரியும். இந்த பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, சந்திர தசை ஆரம்பமாகும், சந்திர புத்தி ஆரம்பமாகும் போது உள்ள கிரக நிலை. சரிங்களா? இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா துலா லக்னம், 2ஆம் இடத்துல சனி. இந்த சனி பார்த்தீங்கன்னா புதனோட நட்சத்திரத்திலே இருப்பார். அதே மாதிரி 5ஆம் இடத்துல சந்திரன், 6ஆம் இடத்துல ராகு, 7ல குரு.
10ஆம் இடத்துல செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் இந்த கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சேர்ந்து இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் நட்சத்திர பரிவர்த்தனை இருப்பாங்க. சனி புதனோட நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறதும், புதன் பார்த்தீங்கன்னா அனுஷம் பூசம் நட்சத்திரத்தில் இருக்கிறதும், இங்கே சனியும் புதனும் நட்சத்திர பரிவர்த்தனையோட இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கே சனிக்கும் புதனுக்கும் ஒரு தொடர்பு நேரடியாக ஏற்பட்டுது. சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சனி 4ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல வந்து தனது 3ஆம் பார்வையாக 4ஆம் பாவகத்தையும் பார்க்கிறார். 4ஆம் இடம் சம்மந்தப்படாமல் காசு நோய் ஏற்படாது, அதாவது TB ஏற்படாது. 3ஆம் இடம் மற்றும் 4ஆம் இடம் இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா இயங்கும் போது காசநோய் TB அப்படிங்கிற டிசீஸ் ஏற்படுறதுக்கு ஒரு காரகமாக அமையும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சனி தசை 3க்கும் 4க்கும் அதிபதியான சனி தசை துலா லக்னத்துக்கு அவர் புதனோட நட்சத்திரம் பெற்று இருப்பதனால் புதனுக்கு வந்து 9க்கும் 12க்கும் அதிபதியாக பெறுவார். 6, 8, 12ஆம் பாவங்கள் தொடர்பு கொள்ளாமல் நோய்கள் ஏற்படாது. குறிப்பாக 6, 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 12ஆம் இடம் கொஞ்சம் மைல்டாக இருக்கும். அதுவும் ஆனால் செலவுகள் அதிகமாக கொடுத்துட்டு போயிடும் 12ஆம் இடம். சரிங்களா? அப்போ இது கூட எப்போ வந்து கோச்சாரத்தில் 6ஆம் அதிபதி தொடர்பு ஏற்படுதோ அந்த காலகட்டத்தில் நோய் ஏற்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ராகு, கேது மற்றும் சனி, புதன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திரிகோணங்கள் அமையும் போதும் இந்த காச நோய் ஏற்படுவதற்கு அமைப்பு உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா புதனுக்கு திரிகோணத்தில் சனியும், சனிக்கு திரிகோணத்தில் ராகுவும், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 3 பேருமே ஒவ்வொருத்தர் திரிகோணத்திலே அமைஞ்சிருப்பாங்க. காலபுருஷனுக்கு 4ஆம் இடமான கடக ராசியிலேயே பார்த்தீங்கன்னா புதன் சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார். அங்கேயே பார்த்தீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், சூரியன் அப்படின்னு எல்லா கிரகங்களுமே காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்துலேயே அமைஞ்சிருக்காங்க. அப்போ முன்ன சொன்ன மாதிரி காரக பாவகம் அப்படிங்கிறது 3, 4. அப்போ வந்து காரக ராசி அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா மிதுனமும் கடகமும் காசு நோயை குறிக்கக்கூடிய காரக ராசிகள் ஆகும். இப்போ இந்த கிரகங்களின் தசா புத்திகள் நடைபெறும் போது காச நோய் TB அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன் சந்திர புத்தியில் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவின் நட்சத்திரத்தில இருந்து தசையை நடத்தியிருக்கார், புத்தியை நடத்தியிருக்கார். அதனால் அந்த காலகட்டத்தில் நோய் ஏற்படுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுவும் பாருங்க, காற்று ராசிலேயே சந்திரன் இருந்திருக்கார். சரிங்களா? இது வந்து ஒரு முக்கியமான காரணம் ஏன் வந்து நோய் ஏற்பட்டுச்சு இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறது. பொதுவாகவே ஒருத்தரோட ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னாலே நோயிலிருந்து விடுதலை ஆக முடியும். சரிங்களா? இதை வந்து மருத்துவ ஜோதிடத்தில் ஒரு நல்ல கிரகம்னா அது வந்து செவ்வாய் தான். இதை நீங்கள் D6, D27, D3 இதையும் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நோய் எதனால் ஏற்பட்டது அப்படிங்கிறத இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ ஜோதிடத்தின் மூலமாக ஒருத்தருக்கு என்ன நோய் ஏற்படும்ங்கிறத தெரிஞ்சுக்க முடியுமான்னு தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு நிவர்த்தி என்னன்னா பரிகாரம்னெல்லாம் கேட்டுறாதீங்க. பரிகாரம்லாம் கிடையாது. நல்ல மருத்துவரை பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வலிமையாக இருந்தால் கண்டிப்பாக நோய் குணமாகிவிடும். அதை வந்து ஜோசியத்தில் சொல்ல முடியும். ஆனால் நல்ல மருத்துவரை தேர்ந்தெடுப்பது உங்களுடைய அமைப்பு தான். நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும் நல்ல மருத்துவரை. சரிங்களா? நல்ல மருத்துவரை பார்க்கும்போது அதற்கான சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். ஒருத்தரோட ஜாதகத்தில் 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல உள்ள கிரகங்கள் நல்லதாக இருந்துச்சுன்னா நல்ல மருத்துவர், நல்ல ஆலோசகர் கிடைப்பாங்க. நல்ல மருத்துவமனை அமையும். குறிப்பாக செவ்வாய் வலுவாக இருக்கும்போது நோயிலிருந்து விடுதலை அடைய முடியும். இதுதான் வந்து மருத்துவ ஜோதிடத்தில் உள்ள ஒரு முக்கியமான பாயிண்ட். மீண்டும் ஒரு ஜோதிட பதிவுடன் தங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.